சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தரும் வகையில் ஒரு முக்கியமான அதிர்ச்சியான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது இனிமே ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குறதுல வந்து சிக்கல் இருக்குது, பொருட்கள் வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வந்து வெளியாயிட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு, யாராலெல்லாம் பொருட்கள் வாங்க முடியாது, எதனால் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது கிளியராக உங்களுக்கு தெரியும். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டை வைத்திருக்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் சூப்பரான அறிவிப்புகள், சலுகைகள்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இனிமேல் ரேஷன் பொருட்கள் வாங்குறது கடினம் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. இதனால நடுத்தர மக்கள், பாமர மக்கள் தான் வந்து நிறைய வந்து கஷ்டத்தை சந்திக்க போறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க தற்போது கைரேகை கட்டாயமாக உள்ளது. கைரேகை வாங்க முடியாத நிலை இருந்தால், அதாவது அவரது கைரேகையில் பிரச்சனை உள்ளது என்றால் மட்டுமே கையெழுத்து பெறப்படுகிறது. முறைகேடுகளை தவிர்க்க இது போன்ற நடவடிக்கைகளை அரசு எடுத்துள்ளது. அதே நேரம் வயதானவர்கள், முடியாதவர்கள் என்றால் ரேஷன் கடைக்கு வந்து கைரேகை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த முதியோருக்கு பதில் வரப்போகிறவர் குறித்த ஆதார் நகலை இணைத்து அதற்கு என்று உள்ள விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதிகாரிகளிடம் ஒப்புதல் பெற வேண்டும். அப்படி ஒப்புதல் பெற்ற நபர்களுக்குமே கைரேகை இல்லாமல் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் கைரேகை பதிவு செய்தால்தான் பொருள் என்று திடீரென கூறப்படுவதால் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க முடியாமல் பொதுமக்கள் அவதிப்படும் நிலை உருவாகியுள்ளது. தற்போதைய நிலையில் ரேஷன் கடைக்கு பொருட்கள் வாங்க வரும் குடும்ப தலைவர் அல்லது குடும்ப தலைவி ஆகிய இருவரில் ஒருவர் ரேஷன் கடைக்கு சென்று விரல் ரேகையை பதிவு செய்து அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வருகிறார்கள். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக ரேஷன் அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு முறை ரேஷன் கடைக்கு வந்து கைரேகைகளை பதிவு செய்தால் மட்டுமே பொருட்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவு வந்துள்ளதாக ரேஷன் கடை விற்பனையாளர்கள் திருச்சி பகுதியில் கூறி வருகிறார்கள். இதனால் ரேஷன் கடைகளில் பெண்கள் மற்றும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அடிக்கடி வாக்குவாதங்களில் ஏற்படுகிறது. இதன் காரணமாக தங்களுடைய ரேஷன் பொருட்களை வாங்க முடியாத சூழல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், ரேஷன் பொருட்களிலே நம்பி வாழும் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இதனால் அவதிப்படுவதாகவும், எனவே இது போன்ற உத்தரவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை ஊழியர்கள் நிறைய பேர் திருச்சி பகுதியில் இருக்கவங்க ரேஷன் அட்டைதாரர்கிட்ட ரேஷன் அட்டையில் யார் பேரெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் ஒரு டைம் வந்து கைரேகை பதிவு செய்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் நிறைய பேரால் வந்து ரேஷன் பொருட்கள் வாங்க முடியாத நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறதாகவும் இதை மறுபரிசீலனை வந்து செய்யுங்க, இது தமிழ்நாடு முழுக்க பரவக்கூடாது அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஸோ மக்களே, உங்கள் பகுதிகள்லையும் இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் ஏற்பட்டுட்டு இருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.